ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோஸ்னால், லேஸ் வந்து வாங்கி டிசைன் பண்ணுறதுக்காக ப்ளவுஸ்க்காக டி லேஸ் வாங்கியிருக்கேன். ட்ரெண்டிங்கான லேஸுங்க இதெல்லாம். இதெல்லாம் வச்சிங்கன்னா ப்ளவுஸ் வந்து அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்கும். சிம்பிளாக நெக்குக்கு வச்சாலே நல்ல ஒரு லுக்கு இருக்குது. இது ட்ரெண்டிங்கில் இருக்க லேஸுங்க. நான் கலெக்ஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் வந்து காப்பரில் வந்து வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே இப்போ காப்பர் பார்ட்ரு வருது. அதனால் கலரும் கொடுக்கணும், காப்பர் பார்ட்ரும் பார்ட்ரும் இருக்கணுன்னா இந்த மாதிரி லேஸ் வாங்கினீங்கன்னா அட்ராக்ஷனாக நல்லாயிருக்கு. அப்புறம் பைப்பிங் வைக்கிற கவலையே இனிமேல் ப பயப்படவே வேணாங்க. இது வந்து எல்லா கலர்லேயும் வந்து பைப்பிங் வந்துருச்சுங்க. நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து உள்ளே வச்சு நம்ம திருப்பணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நியூ இதுவாக இருக்குது, நல்லா லுக்காக இருக்குது. எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அப்புறம் இந்த ஒரு லேஸ் இருந்தால் போதுங்க, எப்படியாப்பட்ட டிசைன் சாதாரண ப்ளவுஸ் கூட நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வைக்கலாங்க. அதேமாதிரி சில்வரில் வந்து லேஸ் வாங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். அது எதுக்கு வைக்கிறதுக்கு நான் எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு பண்டல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த பண்டலில் வந்து எல்லா கலரும் இருக்கும். அந்த கலரை வந்து சாரீக்கும் வச்சுக்கலாம். காப்பர் கொஞ்சம் கலந்த மாதிரி, கோல்டு கலந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க. அப்போ தான் வந்து எல்லா ப்ளவுஸ்க்கும் வந்து நம்ம வந்து செய்ய முடியும். நல்ல சீப்பான ரேட்டுக்கு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இதை வாங்குனீங்கன்னா டபுள் மடங்கு லாபம் சம்பாதிக்கலாம். ஆமாம், இது மாதிரி லாப் லாப்பாக எடுத்திங்கன்னா, இல்லை பண்டல் பண்டலாக எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஒன்று ஒன்றா வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் கிடைக்காது. இது மாதிரி வந்து வாங்குனீங்கன்னா எல்லா கலரும் இருக்குங்க. ஒரு ஒரு கடையில் போயிட்டு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நம்ம டைமு ஸ்பெண்ட் பண்ணி ப்ளவுஸ் தைக்கலாம். அந்த டைமுக்கு அங்கே போய் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நின்று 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 லேட் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறமா வந்து ஒரு ஒரு இதுலேயும் வந்து பதினெட்டு மீட்ரு இருக்கும். நம்ம கொஞ்சம் சீப்பான ரேட்டில் தான் கிடைக்கிது. நீங்கள் இதை வாங்குனீங்கன்னா பாதிக்கு பாதி லாபம் இருக்குங்க உங்களுக்கு கண்டிப்பாக. ஒரு டைலராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்படி வாங்கி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து டைமிங்கும் மிச்சம், காசும் மிச்சம், கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸாகவும் வேலை செய்யலாம். அந்த டைமுக்கு நம்ம வந்து டிசைனுக்கு யோசிக்கலாம், நல்ல ஒரு டிசைன் கொடுக்கலாம். இந்த மாதிரி காப்பர் டிசைன் வந்து நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. இதிலே நிறைய ஷேர்டெல்லாம் இருக்குது. அந்தந்த ஷர்ட்டில் வாங்கி வச்சிங்கன்னா ஒரு ஒரு காப்பர், இப்போ நிறைய காப்பர் சாரீஸ் தான் வருது, அதுக்காக வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இது மாதிரி கோல்டு, முக்கியமாக கோல்டு, காப்பரு, சில்வரு, இதை மூணும் வாங்கி வச்சிங்கன்னா கூட போதும். கலர் வந்து மூ கேட்குறவங்க தான் கேட்பாங்க. அதனால் கலரும் வாங்கி வச்சுக்கிட்டீங்க. இப்படி வாங்கி வச்சிங்கன்னா பாருங்கள், இது எப்படியும் நமக்கு ஒன் இயர்க்கு வருங்க. பைப்பிங் பாருங்கள், எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. நீங்கள் ஒரு பண்டல் எடுத்தீங்கன்னா போதும். இதில் நிறைய மீட்ரு வேறு இருக்குது. அதனால் இந்த பண்டல் எடுத்து நீங்கள் வந்து பைப்பிங் வைக்கிற கஷ்டமே உங்களுக்கு இனிமேல் கிடையவே கிடையாது. இதை வச்சிங்கனாலே இது நம் நல்ல இதுவாக வருதுங்க. வளைக்கிறதுக்கு நல்ல வச்சா சூப்பராக தான் இருக்குது. எந்த ஒரு சிலும்பல் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி லேஸ் வாங்கி பாருங்கள், உங்களுக்கும் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். Thank you friends. Subscriber.